Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் 2025 ஆங்கில புத்தாண்டு பலன். வரக்கூடிய 2025 ஆங்கில புத்தாண்டு 12 ராசிக்காரர்களுக்கும் எது மாதிரியான ஒரு ராஜ யோகம், யாருக்கு யோகம், யாருக்கு விபரீத ராஜ யோகம், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இதுல கடைசி முட்டு வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். அம்மன் அருள் டிவில எல்லா கிரக பயிற்சியுமே கொடுக்குறோம். நம்முடைய அம்மன் அருள் டிவில நிறைய கிரக பயிற்சி கொடுக்குறோம். அனைத்து கிரக பயிற்சிக்குமே சரி நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு நிறைய ஆதரவு கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. ஒரு சில பேர் திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம அம்மன் அருள் டிவி சார்பாக ஆங்கில புத்தாண்டு 2025 புத்தாண்டு நல்வாழ்த்துக்களும் நாங்க எங்க டீம் சார்பாக உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறோம். இப்ப இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவாகவே ஆங்கில புத்தாண்டுங்கிறது எதை மையமா வச்சு எடுப்பாங்கன்னா, எந்த கிரகம் ஒரு ராசியில அதிகமாக பயணிக்குதோ அந்த கிரகத்தை வச்சுதாங்க மையமா எடுக்க முடியும். அதுல இருக்கிறதுலே சுப கிரகம் எதுனா குரு பகவான் தான். ஒரு ராசியில ஒரு வருஷம் சஞ்சாரம் செய்வார், ஒரு வருஷம் அவர் பயணிப்பார். அவரை வச்சுதான் மையமா வச்சுதான் வருட பலன் எடுப்பாங்க. அது இல்லாம குரு பார்க்கிற எல்லா இடம் எல்லாமே புண்ணியங்கிறாங்க. ஒரு மனிதனுக்கு குரு பார்த்தா கோடி நன்மைன்னு பல மொழியை கொடுத்துருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சனி பகவான். சனி பகவான் கொடுக்க யார் தடுப்பாரும்பாங்க. சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது. ஆனா சனி பகவான் கொடுக்கறத யாரும் தடுக்க முடியாது. அப்படிப்பட்ட கிரகம் ஒரு ராசியில 2.5 வருஷம் சஞ்சாரம் செய்வார். அப்ப அவரையும் மையமா வச்சு எடுப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ராகு கேது இவங்க என்ன பாத்தீங்கன்னா 1.5 வருஷம். இந்த ராகு கேதை கண்டு யாரும் அப்படியே பயப்படாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. ஐயோ இவரா அப்படின்னு சொல்லி பயப்படுவாங்க. ஏன்னா அவர் இருக்கிற இடத்த சொந்த வீடாக எடுத்து அந்த வேலையை செய்யக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி ராகு கேது தாங்க. ஒரு மனிதனுக்கு ராகு கேதை வச்சு ஒரு ஜாதகமே பார்த்துடலாம். அப்படிப்பட்ட இந்த ராகு கேதை வச்சுதான் மையமா எடுக்க முடியும். ஏன்னா இந்த வருஷத்துல எல்லா கிரகமும் பெயர்ச்சி ஆகுது. இதுதான் இங்க பிளஸ்.
இந்த வருஷத்துல பாருங்க, இந்த 2025ல எல்லா கிரகமும் பெயர்ச்சி ஆகுது. குரு பகவான், சனி பகவான், ராகு கேது எல்லாமே பெயர்ச்சி ஆகும்போது பலவிதமான யோகத்தை, விபரீத ராஜயோகத்தை ஒரு சில பேர் கொடுத்துரும். அது உங்களுடைய விதி ஜாதகத்தை பொறுத்து தான். நான் ஏன் எல்லா வீடியோலும் பொது பலன் பொது பலன் கொடுக்குறேன்னா, சில பேர் ஃபுல்லா என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு துல்லியமா இருக்குங்கிறாங்க. ஒரு சில Amman Arul TV நேயர்கள் சொல்றீங்க. இருந்தாலுமே ஒரு பொது பலனை எடுத்துக்கிட்டு உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல இந்த வருஷத்துல எந்த கிரகம் திசையை நடத்துது, எந்த கிரகம் புத்தியை நடத்துது, இதை பார்த்துக்கிட்டு பலனை எடுத்தீங்கன்னா ஒரு துல்லியமான பலனை பார்க்கலாம். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். சர்வமங்கள மாங்கல்யே சிவசர்வார்த்த சாதியே சரணியே திரியம்பிகே கௌரி நாராயணி நமஸ்துதே. முழுக்க முழுக்க அம்மன் அருள் பெற்ற ரிஷபராசி அன்பர்களே, பொதுவாக ரிஷபராசிங்கிறது காலபுருஷனுக்கு இரண்டாவது ராசி. இந்த ராசியில பாருங்க, சந்திர பகவான் உச்சமாகிறார். அப்ப முழுக்க முழுக்க பெண் பரிவார தெய்வத்தை இஷ்ட தெய்வமாகப்பட்ட ரிஷபராசின்னா உங்க ராசி தான். பொதுவாக ரிஷபராசிங்கிறது பொதுவாக கலைகளுக்கு உகந்த ராசி ரிஷபராசி சொல்றாங்க. அப்படி ரிஷபராசி என்பதற்கு வரக்கூடிய 2025 ஆங்கில புத்தாண்டு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போற, இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். பொதுவா பாருங்க, இந்த ரிஷபராசிங்கிறது ரொம்ப நாகரிகமான ராசிங்க இந்த ராசி. ஏன்னா இவங்க எதையுமே பாருங்க நிறைய கற்பனை பண்ணுவாங்க இந்த ராசிக்காரங்க. இவங்கள மாதிரி யாரும் கற்பனை பண்ண முடியாது, பயங்கரமா சிந்திப்பாங்க. ஒரு கலை இசையில நிறைய ஆர்வம் காட்டக்கூடிய ஒரே ராசி எதுன்னா ரிஷபராசி மட்டும்தாங்க. நீங்க இவங்கள்ட்ட ஒரு வேலையை கொடுங்களேன், அந்த வேலையுடைய கேரக்டரா அப்படியே டோட்டலா சேஞ்ச் ஆயிடுவார் தெரியுங்களா. சந்திரன் அப்படியே அந்த பயங்கரமான ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா ஒரு விஷயத்துல முடிவு பண்ணிட்டு அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க. இதான் ரிஷபத்துடைய குணமே. அந்த விஷயத்தை எப்படியாச்சும் அடையணும் அப்படிங்கிற சிந்தனை ரிஷபத்துக்கிட்ட ரொம்ப அதிகமா இருக்கும். கலை, இசை, இந்த சினி ஃபீல்டு, கலை ஃபீல்டுனா பாருங்க, இவங்க பயங்கரமா இருப்பாங்க. நடிக்கக்கூடிய கெப்பாசிட்டி, நிறைய ஆராய்ச்சி பண்ணக்கூடிய விஷயங்கள், இது எல்லாமே ரிஷபராசியில பயங்கரமா இருக்கும். ரிஷபத்துடைய குணம் நல்ல உழைப்பாளிகள் ரிஷபராசிக்காரங்க. அப்ப இந்த ஆங்கில புத்தாண்டு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறாரு, அந்த நாலு கிரகம் என்ன பலனை கொடுக்க போகுது, சும்மாவே சொல்ல முடியாது. இந்த ரிஷபத்தை பொறுத்தவரை இந்த குரு ஏப்ரல் மாசத்துல இருந்து பாருங்க உங்க ராசிக்கு வந்தாரு. ஒரு சில பேர் ஜாதகத்துல குரு நல்லா இருந்தவங்க எல்லாம் பயங்கரமான யோகத்தை கொடுத்துட்டு போயிட்டாரு, பயங்கரமான வருமானத்தை கொடுத்துட்டு போயிட்டாரு. லாபம், வருமானம், இன்கம் எல்லாமே பயங்கரமா இருந்துச்சு. ரிஷபராசியை பொறுத்தவரை ஒரு சில பேருக்கு லக்னம் நல்லாதா இருந்து குரு நல்லா இருந்தா கண்டிப்பா மிகப்பெரிய யோகத்தை கொடுத்தாரு.
ஒரு சில பேருக்கு இந்த ஜென்ம குருன்னு சொன்னாங்க பாத்தீங்களா, கொஞ்சம் ஒரு அலைச்சலை கொடுத்துருச்சு, ஒரு மன உளைச்சலை கொடுத்துருச்சு. ஒரு சில பேர் குரு யோகத்தை செஞ்சிருக்காரு, ஒரு சில பேருக்கு பலவீனத்தையும் கொடுத்திருக்காரு, நிறைய செலவை கொடுத்து விட்டார் குடும்பத்துல. அதான் பிரச்சனையே. ஏன்னா அவர் ரெண்டாம் இடத்தை விரயம் பண்ணி விட்டார். அப்ப வருமானம் சரியா பெருசா இல்லை, நிறைய குடும்பத்துல ஒரு துன்பங்கள், ஒரு டாக்குமெண்ட் பிரச்சனைகள், இட பிரச்சனைகள், பூமி பிரச்சனைகள் எல்லாமே பாருங்க, நிறைய விஷயத்த சந்திச்சிட்டாங்க. எதிர்பார்த்த அளவுக்கு ரிஷபத்துக்கு நல்ல பலன் இல்லைன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு சில பேர் குரு ஜாதகத்தை பொறுத்து தான். இதே சனி பகவான் எடுத்துங்க, சனி பகவான் வந்து பெருசா அவர் பாதிக்க மாட்டார். ரிஷபத்தை பொறுத்தவரை பாதிக்கல. ஏன்னா அவர் 9க்கும் 10க்கும் கூட வர்றதுனால அவர் பாதிப்பை பெருசா கொடுக்கல. ராகு பகவான் என்னை பொறுத்தவரை நல்ல விஷயத்தை தான் இவர் செய்வார். ராகு கேதுங்கிறது இவங்களுக்கு நல்ல விஷயத்தை கொடுத்துருக்காரு. 5க்கும் 11 தான் இருக்கிறாரு. இந்த கிரகம் எல்லாமே பாருங்க, அந்த புத்தாண்டுல எல்லா கிரகமும் பெயர்ச்சி ஆகுவாங்க. அதாங்க இங்க பிளஸ். அப்ப இது நிறைய பேருக்கு ரெண்டு விதமான பலனை கொடுக்கும். ஒரு சில பேருக்கு தொழில் சார்ந்த விஷயம் முன்னாடி மந்தமா இருந்தா இப்ப இந்த காலகட்டம் தொழில் நல்லா கொடுப்பார். ஏன்னா சனி பகவான் எங்க வர்றாருன்னா 11ஆம் இடத்துக்கு வர்றாரு. ராகு பகவான் 10ஆம் பாவத்துக்கு போறார் இந்த வருஷத்துல மே மாசத்துக்கு அப்புறம் நான் சொல்றேன். அப்ப நிறைய பேருக்கு நல்ல பலன். அதே குரு உங்களுக்கு 2ஆம் இடத்துக்கு வர்றாரு எப்ப? மே மாசத்துக்கு அப்புறம். அதே பாருங்க, 4ஆம் இடத்துல கேது பகவான் வர்றாரு. இது எல்லாமே இந்த கிரகத்துடைய மாற்றங்கள். என்னைய பொறுத்தவரை திரிகோண ஸ்தானம், கேந்திரஸ்தானத்துல எல்லா கிரகமும் உட்காருது. ஏன்னா அது அதிக நாட்கள் பயன்படிய கிரகம் எல்லாம் வர்றதுனால நான் ரிஷபத்துக்கு நிறைய கெட்ட பலன் சொல்லக்கூடிய அமைப்பை நான் சொல்ல மாட்டேன். இந்த 2025 வாழ்க்கையில நிறைய ஒரு நல்ல விஷயம் கண்டிப்பா 2025 வரப்போகுது ரிஷபத்துக்கு, பாத்துக்குங்க. நான் தடையில சொல்ல மாட்டேங்க. நல்ல டைம் வேலை செய்து கரெக்டா ஃபாலோ பண்ணா கண்டிப்பா ஜெயிக்கலாம் ரிஷபராசிக்காரங்க. ஏன்னா இவ்வளவு அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டாங்க, வருமான ரீதியா சரி, குடும்ப ரீதியா சரி, நிறைய தடைகளை சந்திச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய பேருக்கு பாருங்க, பொருளா பாருங்க, வேலை உத்தியோகமே நிரந்தரம் அமையல சரிங்களா. நிறைய பேருக்கு ரிஷபராசிக்காரங்க வேலை தேடிக்கிட்டே இருங்க, ஆனா வேலை கிடைக்கல. ஒண்ணு கடனா, பகையா, எதிரியா, நோயா, பிரச்சனையா, இது மாதிரி நிறைய விஷயத்த சந்திச்சது யாருன்னா ரிஷபராசிக்காரங்க தான். ஏன்னா இந்த 8ஆம் வீட்டு அஷ்டமாதிபதியான குரு உங்க ராசி மேல ஏறுறதுனால ஒரு சரியான ஒரு மைண்ட் சிந்தனையே உங்கள்கிட்ட கிடையாது சரிங்களா. குரு யோகம் இல்லாதவங்களுக்குலாம் நான் சொல்றேன், இவ்வளவு தடையில கொடுத்து விட்டார். ஏப்ரல் மாசத்துல இருந்து போன வருஷத்துல எடுத்து பாத்துக்கங்க, நிறைய பேர் கேளுங்க ரிஷபராசிக்காரங்க, ஆமாங்க இவ்வளவு பிரச்சனையை நான் பார்த்தேங்க, வருமானம் பெருசா இல்லை, லாபம் பெருசா இல்லை, வேலை உத்தியோகம் சரியா இல்லை, தொழில் சரியா இல்லை, இது மாதிரி நிறைய ஒரு கம்ப்ளைண்ட். ஏன்னா ரிஷபராசி எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கேன், அதனால நான் சொல்றேன். ஆனா இந்த தமிழ் அந்த ஆங்கில புத்தாண்டுங்கிறது 2025 ஒரு அற்புதமா உங்களை கொண்டு போகுது தெரியுங்களா. எல்லா விஷயமும் சரி, எதிர்பார்க்காத அளவுக்கு ராஜயோகத்தை கொடுக்க போகுது. அது நிற்கக்கூடிய நட்சத்திரத்தை நான் ஆய்வு பண்ணி பார்த்துட்டேன். மிகப்பெரிய யோகம், பயங்கரமான யோகம். ஏன்னா அது நல்ல விஷயத்தை மட்டும் தான் ரிஷபத்துக்கு கொண்டாந்து காட்டுது. ஏன்னா குரு பகவான் பாருங்க, மே மாசத்துல தான் பயிற்சியானா 2ஆம் இடத்துக்கு போவார், வருமானத்துல போய் நின்னுக்குவார் குரு.
வருமானத்துல ரெண்டாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லதை மட்டும்தான் பண்ணும், நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கேந்திரஸ்தானம். அப்ப ரிஷபத்துக்கு இந்த வருஷத்துல இந்த புத்தாண்டுல பொருளாதாரம் எப்படி இருக்குன்னா, பொருளாதாரம் பயங்கரமான ஒரு யோகத்தை கொடுக்க போகுது. என்ன பண்ணும்? பயங்கரமான யோகம், பயங்கரமான வளர்ச்சி. என்னடா லைஃப், எதை வந்தாலும் பாத்துக்கலாம், எது வந்தாலும் எதிர்த்து நின்று ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் சிந்தனை உங்களுக்கு வந்துடும். ஏன்னா யாருமே கர்ம வினை இல்லாம பிறக்க முடியாது. ஒவ்வொருத்தரும் நான் சொல்றேன், எல்லாருமே ஒரு கர்ம வினையில பிறந்திருப்போம். அந்த கர்ம வினையை அடிச்சு தூள் கிளப்பக்கூடிய நேரம் உங்களுக்கு வருது இந்த ரிஷபத்துல. வருமான இன்கம் எப்படி இருக்கும்? பயங்கரம் இன்க்ரீஸ் ஆகும். வருமானங்கள் பெருசா வளர்ச்சி இருக்கும். இதுக்கெல்லாம் உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருக்கும். நான் சொல்றது ஒரு பொது பலன் தான். ஏன்னா சில பேர் பொது பலனே கரெக்டா இருக்குன்னு ரிஷபராசிக்கார சொல்றீங்க, இருந்தாலுமே உங்க ஜாதகத்தை தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்துல குரு வருமானத்தை அள்ளி கொடுக்க ரெடியா இருக்காரு. ஏன்னா புதனுடைய வீட்டுல உட்கார்ந்துருக்காரு, அறிவு புத்திசாலித்தனத்துல உட்கார்ந்துருக்காரு. அப்ப அறிவு ஞானம் இந்த வருஷத்துல உங்களுக்கு கூடும். அப்ப லாபம், வருமானம், இன்கம் பயங்கரமான ஒரு யோகம், எதிர்பார்க்காத அளவுக்கு பட்டையை கிளப்பக்கூடிய யோகம் கண்டிப்பா உண்டு. இப்ப வருமானங்கிறது எப்படி இருக்கும்? திருப்திகரமாக பொருளாதாரம் சூப்பரா இருக்கும் ரிஷபராசிக்கு. நகையோ பணமோ இடமோ ஏதாச்சும் வாங்குவீங்களா? வாங்க மாட்டீங்கன்னு கேட்டா கண்டிப்பா வாங்குவீங்க. இந்த வருஷத்துல எழுதியே வச்சுங்க ரிஷபராசிக்காரங்க, நகை, பணம், வீடு, இடம், பூமி ஏதாச்சும் ஒரு விஷயம் வரப்போகுது. இது எல்லாமே சூப்பரா பொருளாதாரத்துல கண்டிப்பா கிடைக்குது. நகை பணமா கொட்டும் நிறைய பேருக்கு என்னைய பொறுத்தவரை. இப்ப வீடு வாங்கணும், நான் இடம் வாங்கணும், பூமி வாங்கணும், கண்டிப்பா வாங்குவீங்க. ஏன்னா நாலாம் இடத்துல கேது அங்க உட்கார்ந்துருக்காரு பாருங்க. சூரிய பகவானுடைய வீட்டுல கேது உட்கார்ந்துருக்காரு. கேது நிற்கக்கூடிய நட்சத்திரம் சுயசாரம், உத்திரத்துலதான் முழுக்க முழுக்க போவார். அப்ப உங்களுக்கு அரசாங்கம் மூலமாக உதவி கிடைக்கலாம். வீடோ இடமோ பூமியோ இது எல்லாமே அமையக்கூடிய நேரம் கண்டிப்பா வருது. அது உள்ள வழக்கு பிரச்சனை இருக்கு பாருங்க. யார் ஜாதகத்துல கேது யோகமா இருக்கோ அவங்களுக்குலாம் வம்பு, வழக்கு, கோர்ட்டு, கேஸு, இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே சரியாகும். அப்ப வீடு, இடம், பூமி வாங்கலாமா வாங்க வேணாம், அந்த வருஷத்துல வாங்கி தான் ஆகணுங்கிறது விதி அமைப்பு. நாலாம் இடத்து கேது அள்ளி கொடுத்துருவார். ஏன்னா ஒரு சுய சாரத்துல கேதுவோட சாரத்துல கேது வந்து உத்திரத்துல நட்சத்திரத்துல போறா. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பூரணத்துல சுக்கிரனோட சாரத்துல உங்களுடைய சாரத்துல தான் கேது பகவான் போற. எல்லாமே நான் அந்த ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது இந்த அமைப்பை கொடுக்குது. அப்ப வீடோ இடமோ பூமியோ ரிஷபராசி இந்த வருஷத்துக்குள்ள வாங்கி ஆகணும். இது விதி. ஜாதக தசாபதி இருந்தா கண்டிப்பா இந்த வருஷத்துல வாங்குவாங்க. இந்த ஆங்கில புத்தாண்டு 2025 சூப்பரா கொடுத்துட்டு போயிடும். அதே மாதிரி பாருங்க, உங்களுக்கு நிறைய பேருக்கு குலதெய்வம் சார்ந்த விஷயம், காதல் திருமணமா, இரண்டாவது திருமணமா, இது எல்லாமே பாருங்க சூப்பரா இருக்கும். திருமண வாழ்க்கைக்கு நான் எந்த ஒரு தடையும் நான் சொல்லவே மாட்டேங்க. திருமண வாழ்க்கை சூப்பரான ஒரு டைம் சூப்பரா அமைச்சு கொடுக்க போறாரு. ஏன்னா குருவே மிருகசீரத்துல தான் போறாரு, செவ்வாயுடைய கால்கள் போறாரு. அப்ப திருமண பேச்சுக்கள் பேசுவாங்க, திருமண வாழ்க்கை நல்லா இருக்கும். காதல் திருமணம், இரண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். ஏன்னா மிருகசீரத்துல குரு பயிற்சி ஆக போறாரு. நல்லா பாத்துங்க, மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகும் போது.
அப்ப இந்த வருஷம் எண்டுல திருமணம், காதல் திருமணம், குழந்தை பாக்கியம், இது எல்லாமே சூப்பரா இருக்கும் கொடுத்துருவாரு. படிக்கக்கூடிய மாணவர்கள் பாருங்க, படிப்பு கல்வி சூப்பரா இருக்கும், பட்டையை கலப்புவாங்க. கல்வியில தடை கிடையாது. நிறைய பேருக்கு அரசாங்க வேலை, நிறைய பேருக்கு சாதகமா அமையக்கூடிய அமைப்பு கண்டிப்பா உண்டு. வெளிநாடு வெளியூர் போகணுமா வேண்டாமா? கண்டிப்பா உபயோகிங்க. நிறைய பேருக்கு வெளிநாடு வெளியூர் யோகம்னா சூப்பரா இருக்கு. நிரந்தரமான வேலை உத்தியோகம் கிடைக்கும் ரிஷபத்தை பொறுத்தவரை. ஏன் வேலை உத்தியோகம் கிடைக்குன்னா குருவுடைய பார்வை வேலை உத்தியோகஸ்தானத்துல பட்டுக்கிட்டே இருக்குது. காரணம் இல்லாம நான் சொல்லல. குரு நேரா வேலை உத்தியோகஸ்தானம் பாக்குறாரு. அப்ப வேலை உத்தியோகம் எது வந்தாலும் சரி உங்களுக்கு உயர்ந்த பதவிக்கு ப்ரொமோஷனுக்கு போகணும். ஏன்னா 11ஆம் வீட்டு அதிபதி குருவா வர்றதுனால அவர் ப்ரொமோஷனை கொடுத்தாகணும். அப்ப நோயை கம்மி பண்ணுவாரு, ப்ரொமோஷனை கொடுப்பார், வேலை உத்தியோகத்தை அனுகூலத்தை கொடுப்பார். ஜாதகத்தில் தசாபத்தி நல்லா இருந்தால் வெளிநாட்டுல வேலை பார்த்தாலும் சரி, இங்க வேலை பார்த்தாலும் சரி, அரசாங்க வேலை மாணவ மொழி படிக்கணும் எல்லாத்துக்கும் ஒரு டாப்பா இருக்கும். தொழில் எந்த ஒரு தடையும் கொடுக்க மாட்டார், சூப்பரா போயிடும். தொழில்ல லாபம் நல்லா இருக்கும். தொழில் இன்கம் சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பார். அதே மாதிரி பெருங்கொண்ட பணம் இன்கம் சார்ந்த விஷயம் இந்த காலகட்டத்துல நிறைய பேர் லாட்ரி யோகத்தை பத்தி கேட்டிருக்கீங்க. நிறைய பேர் சனி பகவான் இப்ப கொடுக்க போறாரு பாத்துங்க. ஏன்னா ராகுவும் சனியும் சேர்ந்து நிற்கக்கூடிய நட்சத்திரம் பாருங்க. சனி பகவான் போகக்கூடிய நட்சத்திரம், அதாவது குருவோட சாரத்துல ரெண்டாம் வீட்டு அதிக சாரத்துல போறாரு. பெருங்கொண்ட பணம் முயற்சி பண்ணக்கூடிய நபர்கள் இந்த வருஷத்துல ஜாதக பாது தசாபதி பாது லாட்ரி யோகத்தை முயற்சி பண்ண கண்டிப்பா யோகம் இருக்கு. அடுத்து ராகு என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, என்ன நட்சத்திரத்துல போறாரு பாத்தீங்கன்னா சதயம் புரட்டாதி நட்சத்திரம் போவார். எடுத்தவொடனே அவர் இறங்குறதே புரட்டாதி நட்சத்திரம் தான் இறங்குவார். அவரும் குருவோட சாரத்துல தான் இறங்குறாரு. அப்ப குருவோட சாரத்துல இறங்கும்போது இங்க நல்லா தானே கொடுத்தாகணும். அப்ப ராகு கேது உங்களுக்கு எந்த ஒரு தடையும் நான் என்னை பொறுத்தவரைக்கும் கொடுக்காதுங்க. ஏன்னா அவர் கேந்திர யோகத்துல இருக்காங்க. 4 கேதுங்க, 4 10ங்கிறது கேந்திர யோகத்துல உட்கார்ந்துருக்காங்க. ராகு கேதோ சனி பகவானோ குரு பகவானோ எந்த இதுவுமே உங்களுக்கு தடைகளை கொடுக்காது இந்த வருஷத்துல பாத்துக்குங்க. ரிஷபத்துக்கு 100க்கு 100 மார்க் போடுவேன். இந்த வருஷத்துல சாதிக்கக்கூடிய டைம் வருது. இப்ப இடமா வாங்கலாம், பூமியை வாங்கலாம், தொழில் நல்லா இருக்கும். தொழில் புதுசா ஸ்டார்ட் பண்றவங்க ஜாதகத்தை போது தசாபதியை பார்த்துட்டு கண்டிப்பா தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். நல்லா மாற்றம் வரும். வெளிநாடு யோகம் வரும், வெளியூர் யோகம் எல்லாமே அமைப்பா வரக்கூடிய அமைப்பு இருக்கு. மெயினா பெண்களுக்கு நல்லா இருக்கும். மெயினா ரிஷபராசி என்ன வேலை பார்ப்பாங்க தெரியுமா? என்ன சம்பந்தமா படிப்பாங்க தெரியுமா? கம்ப்யூட்டர் சம்பந்தமா நிறைய பேர் படிப்பாங்க, ஆசிரியர் சம்பந்தமா நிறைய பேர் படிப்பாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா போலீஸ் சம்பந்தமா இந்த காக்கி யூனிஃபார்ம் போட்டு வேலை பார்க்கக்கூடிய எல்லாமே பார்ப்பாங்க. மருத்துவ சம்பந்த துறையில போவாங்க. ஆயுதம் இயந்திர வேலை எல்லாமே பார்ப்பாங்க. இவங்க எல்லாமே பாருங்க, நெருப்பு, இரும்பு, ஆயுத இயந்திர வேலை எல்லாமே பட்டையை கலப்புவாங்க. சூப்பரா இருக்கு ரிஷபத்துக்கு இந்த காலகட்டம். இல்ல இந்த வருஷம் 2025ங்கிறது நான் ரிஷபத்துக்கு இது மிகப்பெரிய ராஜயோகத்தை கொடுக்குறது பாத்துக்கங்க. இந்த வருஷம் மட்டும் திசாபதி நல்லா இருந்தா எல்லாமே டைம் சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலத்துல போவோம். அதுல ஒரு முதல் நட்சத்திரம் கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துல பிறந்தவங்க. இனிமே கலங்காதீங்க, தைரியமா நின்னுங்க. உங்க குடும்பத்துக்காக எல்லாமே உழைங்க. குடும்பத்துல வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் எல்லாமே சூப்பரா இருக்கும். வாங்க வாங்க யோகம் வருது.
இடம் வாங்கக்கூடிய யோகம், கணவன் மனைவி ஒற்றுமை, திருமண வாழ்க்கை, படிப்பு, கல்வி எல்லாமே சூப்பரா இருக்கும். அரசாங்கம் மூலம் அனுகூலம், அரசியல் மூலம் நிறைய வெற்றிகள் உங்க பக்கம் தேடி வருது பாத்துக்கோங்க கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ரோஹிணில பிறந்தவங்க. இந்த வருஷம் எல்லாமே ரோஹிணில பிறந்தவங்க உங்க கற்பனை எல்லாமே நிஜமாக போகுதுங்க. 2025 ரோஹிணியே உங்க வாழ்க்கையை மாத்த போறாரு. எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே ரோஹிணி நட்சத்திரத்துக்கு சூப்பரா இருக்கு. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு, கல்வி, உத்தியோகம் இதெல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. எந்த காரியம் எடுத்தா உங்க பக்கம் எல்லாமே வெற்றியா வருது. ரோஹிணி நட்சத்திரத்துல பிறந்தவங்க அற்புதமான ஒரு காலகட்டத்தை வாழ போறீங்க. எது வந்தாலும் சரி நம்ம ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் தாட் கண்டிப்பா வருது. நீங்க போகக்கூடிய பாதை ஒரு வெற்றி பாதையா வருது பாருங்க. ஆசிரியர் வேலை பார்க்க, உணவு சம்பந்தப்பட்ட துறையில பயணிக்கக்கூடிய நபர்கள், வெளிநாட்டுல பயணிக்கக்கூடிய நபர்கள், வெளியூர் பயணிக்கக்கூடிய நபர்கள் எல்லாத்துக்குமே நல்லா இருக்கு. உத்தியோகஸ்தானம், தொழில்ஸ்தானம் எல்லாமே பட்டே கிளம்ப போறாங்க இந்த வருஷத்துல. அடுத்து மிருகசீரத்துல பிறந்தவங்க எதுலையுமே தைரியம், தன்னம்பிக்கை இவங்ககிட்ட இருக்கும். நீங்க ஒரு தைரியம் எல்லாமே நிஜமாக போகுது. எதிர்பார்த்த பணம், வருமானம், இன்கம் எல்லாமே சூப்பரா இருக்கு. மெயினா ஆயுதம், போலீஸ், இராணுவத்துறை, மருத்துவத்துறை, ஷேர் மார்க்கெட்டிங், கமிஷன் ஏஜென்சி எல்லாமே பட்டே கிளம்ப போறாங்க. மிருகசீரத்துல பிறந்தவங்க எல்லாமே வெற்றியா வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு, கல்வி, உத்தியோகம் இது எல்லாமே இந்த ரிஷபத்துல இந்த வரக்கூடிய 2025 புத்தாண்டு மிருகசீரத்துக்கு பயங்கரமான ஒரு ராஜயோகத்தை கொடுக்குது. வரக்கூடிய புத்தாண்டு பலன் ரிஷபராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியோமா புத்தாண்டாக அமைகிறது.